வணக்கம், நான் நிருமல். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம்.
ப்ளஸ் டூ எக்ஸாம் இருக்குது தெரியுமா? அந்த ப்ளஸ் டூ எக்ஸாமோடைய அட்டவணை வந்துருச்சு, இன்றைக்கி அறிவிச்சிருக்கிறாங்க. சரியா? அப்போது எத்தனாம் தேதி எக்ஸாமு? கரெக்டாக மார்ச் மாதம் ரெண்டாம் தேதி எக்ஸாம். புரியுதாடா? அது சம்மந்தமாக இப்போ நம்ம பேச போகிறோம். ப்ளஸ் டூ டென்த்துக்குரிய அந்த எக்ஸாம் பேட்டர்னை வந்து கவர்மெண்ட்டு அறிவிப்பாங்க. இந்த வருஷம் எப்படி அறிவிச்சிருக்காங்க கேட்டேன்னா, கரெக்டாக மார்ச் மாதம் ரெண்டாம் தேதி தமிழ் மற்றும் இதர மொழி பாடங்கள், மொழி பாடம் ஃபுல்லாக எத்தனாம் தேதி? மார்ச் மாதம் ரெண்டாம் தேதி வருது. அதுக்கப்புறமேட்டுக்கு மார்ச் மாதம் அஞ்சாம் தேதி என்ன பாடம்? இங்கிலீஷு. மார்ச் அஞ்சு, மூணு நாள் இடையில, ரைட்டா? அதுக்கு அப்புறமேட்டுக்கு மார்ச் மாதம் ஒம்போதாம் தேதி என்னென்ன? வேதியியல், கணக்கு பதிவியல், புவியியல். அதுக்கப்புறமேட்டுக்கு மார்ச் மாதம் பதிமூணாம் தேதி இயற்பியல், பொருளாதாரம், வேலைவாய்ப்பு திறன்கள், வெக்கேஷனல் குரூப் இருக்குல்ல அது. அப்புறம் மார்ச் பதினேழாம் தேதி கணக்கு, விலங்கியல், வணிகவியல், நுண் உயிரியல், நியூட்ரிஷன் அண்டு டயட்டிஸு, ஜவுளி மற்றும் ஆடை வடிவமைப்பு, உணவு சேவை மற்றும் மேலாண்மை, வேளாண்மை அறிவியல், நர்சிங். இது எல்லாமே மார்ச் பதினேழாம் தேதி. சரியா? அப்புறம் மார்ச் இருபத்தி மூணாம் தேதி என்னது? உயிரியல், தாவரவியல், வரலாறு, வணிக கணிதம் மற்றும் புவியியல், அடிப்படை எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங்கு, அடிப்படை சிவில் இன்ஜினியரிங்கு, அடிப்படை ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங்கு, அடிப்படை மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கு, அதுக்கப்புறம் ஜவுளி தொழில்நுட்பம், அலுவலக மேலாண்மை மற்றும் செக்ரட்டரிஷிப்பு. இதெல்லாம் மார்ச் மாதம் இருபத்தி மூணாம் தேதி. சரியா? அடுத்து மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி கம்யூனிகேட்டிவ் இங்கிலீஷு, நெறிமுறைகள் மற்றும் இந்திய கலாச்சாரம், கணினி அறிவியல், கணினி அப்ளிகேஷன்ஸு, உயிரி வேதியியல், சிறப்பு மொழி, சிறப்பு மொழி பாடம் இருக்குது தெரியுமா தமிழில் அது, மனை அறிவியல், அரசியல் அறிவியல், புள்ளியியல், நர்சிங்கு, அடிப்படை எலக்ட்ரானிக்ஸ் அண்டு இன்ஜினியரிங். இதெல்லாமே லாஸ்ட்டு இருபத்தி ஆறாம் தேதி பரீட்சை. இது ப்ளஸ் டூக்கு. டென்த்துக்கு என்ன பண்ணி வச்சுருக்காங்கன்னு கேட்டேன்னா, மார்ச் மாதம் பதினோராம் தேதி ஆரம்பிக்குது. தமிழ் மற்றும் இதர மொழி பாடம் எப்போ? டென்த்துக்கு மார்ச் பதினொன்று. மார்ச் பதினாறாம் தேதி என்னது? இங்கிலீஷு. மார்ச் இருபத்தி அஞ்சாம் தேதி கணக்கு. மார்ச் முப்பதாம் தேதி அறிவியல். ஏப்ரல் ரெண்டாம் தேதி சமூக அறிவியல். ஏப்ரல் ஆறாம் தேதி விருப்ப மொழி. சரியா? இதுதான் இப்போ நம்ம அறிவித்து வச்சுருக்கிறாங்க. இப்போது நாம் தயாராக இருக்கணும். அது இன்னொரு விஷயம் என்ன கேட்டேன்னா, ஸ்கூலில் புக்கு பேட்டர்ன் சிலபஸ்லாம் நிறைய இருக்கிறனால என்ன ஆயிருதுன்னு கேட்டேன்னா, அவங்க அவதி அவதியாக ஸ்பீடாக வந்துக்கிட்டு அந்த சிலபஸை கம்ப்ளீட் பண்ணி விட்ருவாங்க. ஆனால் பிரச்சனை ஃபுல்லாக யார் கையில் இருக்குது? உங்களுடைய கையில் இருக்குது. உங்களுக்கு வந்துட்டு முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு நாள் இருக்குது, ரைட்டா? அது லீவு பள்ளிக்கூடம் ரெண்டையுமே ஒன்றா தான் சே சேர்க்கக்கூடியது. எப்படின்னு கேட்டீங்கன்னா, அதெல்லாம் தனித்தனியாக பிரிக்கக்கூடாது. லீவாக இருந்தாலும் சரி பள்ளிக்கூடமாக இருந்தாலும் சரி, தூங்கி எந்திரிக்கிறீங்கல்ல, இப்போ நீ புதிய ஒரு பேட்டர்னை உருவாக்கி வச்சிருக்கிற. அந்த பேட்டர்னுக்கு பேர் என்னது? Super pattern. இது நானா நான் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து உருவாக்கலை. டாக்டர்ஸ் இருக்காங்க தெரியுமா, உளவியல் சைக்காலஜி டாக்டர்ஸ் இருக்காங்க தெரியுமா, அவங்க கல்வியாளர் மற்றும் என்னது குழந்தைகள் பெற்றோர்களோட அந்த வள சங்கங்களுக்கு தெரியுமா, அவங்க வரையறை பண்ணி கொடுத்தது தான் இப்போ நீ ஃபாலோ பண்ணுற. அது எப்படி ஃபாலோ பண்ணுறங்கிறதான் தெரியுமில்ல. அதை இன்னொரு தடவை சொல்லிடுவோம் நம்ம ஸ்டூடெண்ட்டுகளுக்காக. கரெக்டாக எத்தனை மணிக்கு எந்திரிக்கிற? அஞ்சு இருபத்தி அஞ்சுக்கு எந்திரிக்கிற. எந்திரிச்சோன்னே ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுற. போனதுக்கு பிறகு ஆயில் புல்லிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீ ஃபாலோ பண்ணுற. நல்லெண்ணெயை வாயில் ஊற்றி கொஞ்ச நேரம் வச்சிருக்கும் போது வாயில் இருக்கக்கூடிய நுண் கிருமிகள் இருக்குது தெரியுமா, அந்த கிருமிகள் ஃபுல்லாக அந்த வாயில் வச்சிருக்கக்கூடிய எண்ணெயின் மூலமாக இறந்து போயிடும். அரை மணி நேரத்துக்கு பிறகு வந்துக்கிட்டு அந்த அந்த எண்ணெய் என்ன ஆயிடுது, தண்ணியாக மாறிதுல வாயில். அதை கொப்பளிச்சு துப்பினதுக்கு பிறகு பல்லெல்லாம் விளக்கிட்டு வந்துடுற. அந்த அரை மணி நேரத்தில் நீ பண்ணக்கூடிய முக்கியமான வேலை என்னன்னு தெரியுமா? என்ன பண்ணுற? மேக்ஸ் போடுற. அதாவது ஐந்து பாடங்களுமே வெவ்வேறான திறன் படைத்தவை. இதில் ரொம்ப ரொம்ப இன்றியமையாதது எதுன்னு கேட்டேன்னா மேக்ஸ் தான். மேக்ஸு இப்போ நமக்கு செல்ஃபோன் ஒரு பெரிய பிரச்சனை, செல்ஃபோன் ஒரு பெரிய பெரிய ப்ராப்ளம்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்கிறாங்க. ஆனால் செல்ஃபோனுங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய வரம்னு தான் சொல்லுவேன். நாங்கள் படிக்கக்கூடிய காலகட்டத்தில் டியூஷனுக்கு போய்கிட்டு உட்காந்துருந்தோம். அதுவும் சரியான கம்யூனிகேட் இருக்காது, நாங்கள் சரியாக போக முடியாது, எல்லா பாடத்தையுமே கம்ப்ளீட் பண்ண முடியாது. டீச்சர் டியூஷன் டீச்சர் சில நேரம் ஒழுங்காக பாடம் நடத்தி விட்டுருவாங்க, இல்லைன்னா அவங்களுக்கு டைம் இல்லைன்னா நம்ம அவங்கள நடத்த முடியாது, நம்ம போக முடியாது, நிறைய இடர்பாடுகள் இருந்துச்சு. ஆனால் செல்ஃபோன் வந்ததுக்கு பிறகு உன்னுடைய பாடங்கள் எல்லாமே துண்டு துண்டாக தனித்தனியாக இருக்கா? அதே மாதிரி மேக்ஸுக்கு ஒரு கணக்கு பாக்கி இல்லாமல் அவங்க உனக்கு கணக்கு சொல்லித்தராங்களா? அப்போ தொடர்ச்சியாக அந்த காலையில் நேரத்தை ஒரு ஒரு மணி நேரம் கணக்கை நீ பயன்படுத்திக்கிட்டே வரும்போது என்ன ஆயிரும் கேட்டேன்னா கணக்கு உனக்கு அட்டை பார்டர் ஈஸியாக மாறிடும். உளவியல் சைக்காலஜி என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு விஷயத்தை ஏழு முறை நீ சுற்றி வரும்போது ஒன்னையும் அறியாமல் அந்த விஷயத்தை மறக்கணும்னு நீ நினச்சா கூட அதை மறக்கவே முடியாதான். சரியா? இப்போ இப்போ எத்தனாவது முறை இப்போ ரிவிஷன் பண்ணியிருக்க? ரெண்டாவது முறை ரிவிஷன் பண்ணியிருக்க. இப்போ பதினோராம் தேதி உனக்கு பரீட்சை வரதுக்குள்ளே இன்னும் எத்தனை முறை ரிவிஷன் பண்ணுறியோ அடுத்து முழு பரீட்சைக்கு இன்னும் ரிவிஷன் பண்ணுவ. அப்போ ஏழு முறை நீ கரெக்டாக அந்த ஆல் ரவுண்டு அடிச்சுட்டு வந்துட்டேன்னா அந்த கணக்கை அப்படி அப்படி அப்படியே உன் மூளை வந்து வாங்கி வச்சுக்குமா. வாங்கி வச்சுட்டு அப்படியே பிழை இல்லாமல் அப்படியே பேப்பரில் வந்து ப்ரெசன்டேஷன் பண்ணிடும். அப்போ கணக்கை வந்து எப்படி நமக்கு வந்து பில்டு பண்ணுறாங்கன்னா, கொஸ்டின் பேப்பர் பில்டு பண்ணுறாங்கன்னா கரெக்டாக நூறு மார்க்குக்கு பில்டு பண்ணுறாங்கன்னா கரெக்டாக மூணு மணி நேரத்துக்கு நீ கரெக்டாக யோசிக்காமல் மண்டையை சொரியாமல் இருந்தேன்னா கரெக்டாக அப்ளை பண்ணுற மாதிரி பண்ணியிருக்காங்க. அப்போ நீ தொடர்ச்சியாக நீ ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது அவங்க கேட்டக்கூடிய கணக்கை கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிகிட்டே வரும்போது உனக்கு என்ன இருக்கும், கரெக்டாக ரெண்டரை மணி நேரத்தில் அந்த கணக்குகளை முடிச்சிடலாம். எத்தனை கணக்குக்கு? நூறு நூறு மார்க்குக்கு. அரை மணி நேரத்தில் என்ன பண்ணுவேன்னா எல்லாமே சரியாக போட்டிருக்கியா அப்படிங்கிற செக் பண்ணிக்கலாம்.
செக் பண்ணிவிட்டு உன் பேர், ரோல் நம்பர் எல்லாம் ப்ராப்பராக எழுதிருக்கியான்னு பார்க்கறதுக்கு கால் மணி நேரம் பக்காவாக கையில் கொடுத்துட்டு வந்தாலும் உனக்கு எந்த டென்ஷனுமே இருக்காது. இருக்கிறதுல மேஜர் சப்ஜெக்ட்டு மேக்ஸு. ஆனால் அது நிறைய பசங்களுக்கு புரியலேன்னு சொல்லி ரொம்ப வீக்காக இருக்காங்க. காரணம் பயிற்சி இன்மை. ரைட்டா? ஸ்கூலில் சொல்லித்தரக்கூடிய விஷயங்கிறது வந்து அவங்க போர்ஷன் தான் கம்ப்ளீட் பண்ணுவாங்க. டீச்சர்ஸ் போர்ஷன் மட்டும் தான் கம்ப்ளீட் பண்ணுவாங்க. படிக்கிறது யாருடைய பொறுப்பு? உங்களுடைய பொறுப்பு தான். நீ ஏன் படிக்கலைன்னு சொல்லி யாருமே உன்னை கேட்க மாட்டாங்க. ஆனால் உனக்கான டைம் உங்ககிட்ட இருக்கும். அந்த நேரத்தை ஒழுங்காக செலவு பண்ணினேன்னா நீ சக்ஸஸ் பண்ணிடலாம். நேரத்தை செலவு பண்ணலைன்னா என்ன பண்ணுவ? அன்சக்ஸஸ் ஆகும். ஸ்கூலில் அசம்பிளியில் என்ன சொல்லுவாங்க? நேரத்தை பயன்படுத்துங்க, நேரத்தை பயன்படுத்துங்க தான் சொல்லுவாங்க. அவங்க சொல்கிறது சொல்லிடுவாங்க. ஆனால் யூஸ் பண்ணிக்கிறது யாரு? நாம தான் யூஸ் பண்ணிக்கணும். அந்த மாதிரி சாய் திங்கக்கிழமை என்ன பாடம் படிக்கிற? இங்கிலீஷ். செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, அப்புறம் ச வெள்ளிக்கிழமை.
English, maths, science, social science.
அப்போ அஞ்சு நாளைக்கு ஒரு நாளைக்கு கரெக்டாக காலையில் கொடுக்கக்கூடிய ஹோம்ஒர்க்கை ரிவிஷன் பண்ணிக்கிட்டே வர ஆரம்பிச்சேன்னா உனக்கு அதுவும் பிக்கப் ஆயிரும். இது இல்லாமல் இன்னொரு சூப்பர் பாயிண்ட் தான் இப்போ நம்ம பேச போகிறோம். என்னன்னு கேட்டேன்னா, ஸ்கூல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இப்போ நீ ஒம்போதாவது, இப்போ பத்தாவதுக்கு உனக்கு எத்தனை நாள் லீவ் விடுவாங்க? நாற்பது நாள் லீவ் விடுவாங்க. கரெக்டாக லீவு ஒம்போதாவது லீவ் விட்ட உடனே பசங்க புத்திசாலித்தனமாக அந்த பத்தாவது கூடிய புத்தகமும் நோட்ஸ் புத்தகம் வாங்கி வச்சுக்கிட்டு டெய்லி என்ன பண்ணுறோம் கேட்டோன்னா, அந்த மனப்பாட பகுதி திங்கக்கிழமைனா தமிழில் மொதல் பாடம் நாமளாக புரிஞ்சு, இல்லைன்னா டிவியில் இது யூடியூப்பில் போட்டால் பாடம் நடத்துவாங்க, புரிஞ்சு வச்சுக்கிட்டு தமிழில் முடிச்சிடணும். இங்கிலீஷு கணக்கு எல்லாத்தையும் முடிச்சுட்டு கால நேரத்தை கணக்கு படிக்கிறனால உனக்கு கணக்கு ஒரு சப்ஜெக்ட் தனியாக போயிடும். இந்த நாலு சப்ஜெக்டையும் அந்த நாற்பது நாளைக்குள்ளே கரெக்டாக கால் பரீட்சைக்கு இருக்கக்கூடிய சிலபஸ் இருக்குது தெரியுமா, அதை ஃபுல்லாக பக்காவாக சிலபஸ் சரி பண்ணி வச்சுக்கிட்டேன்னா ஸ்கூலில் ஆரம்பிக்கும் போது அவங்க ஸ்பீடாக போவாங்கல்ல, அவங்க ஸ்பீடாக போகும்போது நீயும் அவங்களோட ஸ்பீடாக போயிட முடியும். புரிஞ்சுக்கிட்டியா? அதன் பிறகு நீ வீட்டில் வந்து கா ஸ்கூல் ஆரம்பிச்சோன்னே நீ வீட்டில் படிக்கக்கூடிய ப்ராக்டிஸ் என்னது? அரைப்பரிச்சைக்குரிய ப்ராக்டிஸு. கால் பரீட்சைக்குரிய ப்ராக்டிஸை மறுபடியும் ஸ்கூலில் பண்ணுவ, வீட்டில் வந்து அரைப்பரீட்சைக்குரிய ப்ராக்டிஸை பண்ணுவ. இப்படி கரெக்டாக வரும்போது அப்படியே மதிப்பெண் வாங்குவதற்குரிய புரிஞ்சிக்கக்கூடிய விஷயம் நமக்கு நேரம் நமக்கு கரெக்டு கிடைக்கிது இல்லையா? இப்போ அந்த வேலையை தானே நீ செஞ்சுக்கிட்டு இருக்க. அப்போது இப்போ அது அப்படி தான் செஞ்சுக்கிட்டு இருக்க. அப்போது டென்த்தில் ஒரு நல்ல மதிப்பெண் வாங்கக்கூடிய மாணவனாக நீ மாற்று மாறுவதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. இதை நான் சொல்லலை, உங்கள் சாரே என்கிட்ட சொன்னார். இந்த ப்ராக்டிஸை ப்ராப்பராக அவனை செய்ய வைங்க சார், நாம் எதிர்பார்க்காத நல்ல ரிசல்ட்டை அவன் கொடுப்பான்னு சொன்னார். அப்போ இந்த நம்பிக்கை தான் அனைத்து மாணவர்களுக்கும் பொருந்துகிற மாதிரி இருக்கக்கூடிய விஷயமா நாம் கருதுகிறோம். அதனால் சம உன்னுடைய சமகாலத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் சரி, பன்னெண்டாவது படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் சரி, சரியான நேரத்துக்கு நீங்கள் உங்களை பயன்படுத்திக்கங்க. ஏன்னா எது போனாலும் நம்ம வாழ்க்கையில் திரும்பி வரும். ஆனால் ஒரு பொழுது நம்மகிட்ட திரும்பி வராத ஒரே விஷயம் நம்மளுடைய பள்ளி பருவம், நமக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய டைமு. இந்த டைமோட வேல்யூவை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா சக்ஸஸ் பண்ணலாம். இதன் அடிப்படையில் பன்னிரெண்டாவது, பதினொன்றாவது, பத்தாவது எழுதக்கூடிய அனைத்து மாணவ பொதுத் தேர்வு எழுதக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் நம்மளுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்கள் பாராட்டுதல்களையும் தெரிவிச்சுக்கிறோம். நீயும் சொல்லிடு.
எல்லா மாணவர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள்னு சொல்லியிருக்கு.
எல்லா மாணவர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள்.
சிறப்பாக தேர்வை எழுதுங்கள், வெற்றி பெறுங்கள்.
சிறப்பாக தேர்வு எழுதுங்கள், வெற்றி.